அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவிலும் நாம் காண இருப்பது டெஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம் இலக்கணம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 4, அதாவது ஒரு பக்க விடையளித்தல் என்கின்ற முறையில் பார்த்து வருகின்றோம். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அளவு என்றாலும் நம்முடைய விடையானது எப்பொழுதும் எளிமையாகவும் தெளிவாகவும் செறிவாகவும் சான்று அல்லது மேற்கோள் கொடுத்தும் அமைந்திருத்தல் வேண்டும். அதுதான் நம்முடைய மதிப்பெண்ணுக்கு சரியான ஒரு வழிமுறை. சரிங்களா? இப்ப முதல்ல வினாக்கள் என்னென்ன என்று பார்ப்போம். உரசொலிகள் குறித்து மொழி நூலாரின் கருத்துக்கள், மூக்கொலிகள் குறித்து வரைக, அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சி இவற்றுக்குரிய சான்றுகள் தருக, குறிப்பு வரைக, வேறினமாதல், அடுத்து மெய் இடம் பெயர்தல் குறித்து மொழியியலாரின் கருத்துக்களை சான்றுகளுடன் தருக. சரிங்களா? இப்ப முதல் வினா, உரசொலிகள் குறித்து மொழி நூலாரின் கருத்துக்கள். அதாவது ஒலி உறுப்புகள்ல காற்று வருகின்ற வழியை குறுக்கி ஒரு சிறு இடுக்கின் வழியாக காற்றை செலுத்தி அந்த காற்றை அதிர செய்வதால் உரசொலி என்று கூறுவர் மொழி இயலார். சரிங்களா? அது எந்தெந்த மாதிரி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இசு, இஷு, if, அதான் எஃப். சரிங்களா? அந்த மாதிரியான எழுத்துக்கள் உரசொலிகள் என்று அழைக்கப்படுகின்றன. பேச்சு தமிழ்ல பார்த்தீங்கன்னா இந்த எஸ், இசட் இந்த இரண்டு உரசொலிகள் இருக்கின்றன. இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப ஆசாரி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதுல எஸ் என்கிற இருக்கின்றது. சாதாரண தமிழ் மொழியில பார்த்தீங்கன்னா சகரத்தை வந்து எஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி எழுதுவார்கள். நம்ம பார்க்கலாம் அதை நிறைய இடத்துல, இல்லைங்களா? பலர் வந்து மொழி முதல் சகரத்தை வந்து எஸ் என்றுதான். இப்ப சக்கரம்னு வச்சுக்கோங்களேன், உடனே சக்கரம் இப்படித்தான் எழுதுவாங்க. அப்போ மொழி முதல்ல இந்த எஸ்ஐ அமைக்கின்றனர். சரிங்களா? இந்த உரசொலிகளை இந்த மொழி நூலார் பிளந்து உரசொலி, குழிந்து உரசொலி, மருங்கு உரசொலி, தட்டை உரசொலி என்று 4 வகையாக பிரிக்கின்றனர். சரிங்களா? இந்த அடைப்பொலியிலும் இந்த உரசொலியிலும் காற்று தடைப்படுவதால் இவற்றை தடை ஒலிகள் என்றும் கூறுவார்கள். சரிங்களா? இப்ப அடுத்த வினா, இப்ப மூக்கொலிகள் குறித்து வரைய. மூக்கொலிகள் என்றால் என்ன? இதழிலிருந்து உள்நாக்கு வரை வாயில் எங்காவது ஓர் இடத்தில் அடைத்து கொண்டு மூக்கரை வாயிலை திறந்து காற்றை அதன் வழியாக வெளியிடும் போது தோன்றுகின்ற அந்த ஒலிகள் தான் மூக்கரை ஒலிகள் என்று கூறுவர். இது வந்து ஒலிப்புடனும் பிறக்கலாம், ஒலிப்பு இல்லாமலும் பிறக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 6 மூக்கொலிகள் இருக்கின்றனப்ப நம்முடைய தமிழ் மொழியில். இந்த நங்கன நமனன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் மூக்கொலிகள், நங்கன நமன.
சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இன் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், நம்முடைய தமிழ் மொழியில வந்து பிறக்கின்ற பொழுது பல் மூக்கொலி நாவண்ணா நாவண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்லுவோம். அப்போ மொழிக்கு முதல்ல இந்த சொல்லானது, இந்த எழுத்து, இந்த இந்து அது பயன்படுகின்றது. சரிங்களா? இதே இன் அப்படிங்கிற மூக்கொலி பார்த்தீங்கன்னாக்கும் அங்கனம் இங்கனம் அப்படிங்கிற பொழுதுதான் என்ன செய்கிறது சொல்லுக்கு, அதாவது பாருங்களேன், ஆக்கு அடுத்துதான் அது இடம் பெறுகிறது. அப்ப அந்த சொல்லுக்கு இடையில் தான் அது இடம் பெறுகின்றது. நாவண்ணான்னு சொல்லும்போது மொழி முதலில் இடம் பெறுகின்றது. அதாவது இதே இங்கு என்று கூறும்போது அது மொழிக்கு இடையில் இடம் பெறுகின்றது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆக்கு அடுத்துதான் அது இடம் பெறுகின்றது. சரிங்களா? உங்க அப்பன் உங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. அப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கும் பேச்சு வழக்குல அது மொழிக்கு முதலில் பயன்படுகின்றது. உங்க அப்பன் உங்க அம்மா அப்படின்னாக்கும் உங்க அப்பன் உங்க அம்மா என்கின்ற பொருள். சரிங்களா? அடுத்த வினா இப்ப அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சி இவற்றிற்கான சான்றுகள் தருக. ஒன்றோ இரண்டோ கட்டுருபுகள் புணர்ந்து நிற்கின்ற புணர்ச்சி அகப்புணர்ச்சி எனப்படும். பாருங்களேன், ஆ கூட்டல் மரம். அப்போ ஒரு கட்டுருபு இருக்கின்றது, ஒரு தனி உருபு இருக்கின்றது. இந்த இடத்துல வந்து கட்டுருபு அப்படின்னு சொல்லி சொல்வதை விட ஆ என்பதை சுட்டு உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்ப இரண்டு தனி உருபுகள் புணர்வது புறப்புணர்ச்சி என்று கூறுவார்கள். நீர் கூட்டல் துணை. அப்ப இது ஒரு தனி உருபு, இது ஒரு தனி உருபு. அதே மாதிரி வாழை மரம், வாழைன்றது ஒரு தனி உருபு, இது ஒரு தனி உருபு. அப்ப இரண்டு தனி உருபுகள் புணர்வது புறப்புணர்ச்சி. அந்த இடத்துல ஆன்றது சொன்னோம், அது பார்த்தீங்கன்னாக்க கட்டு உருபு அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? இந்த அகப்புணர்ச்சி வந்து தொல்காப்பியர் வந்து ஒளியன் சூழல், உருவன் சூழல், பொருளின் சூழல், புணரின் இயல்புகின்ற சூழல், இந்த நான்கு வகையால அவர் கூறுவார். அம்மா அந்த ஒளியன் சூழல்னா என்னம்மா? உயிர் கூட்டல் உயிர், மெய் கூட்டல் மெய். உருவன் சூழல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வினை கூட்டல் வினை, அதே மாதிரி பெயர் கூட்டல் பெயர், அந்த மாதிரி அமைவது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் பொருளின் சூழல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கே தெரியும், அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி அப்படிம்பாங்க. அடுத்து புணருகின்ற இயல்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இயல்பு புணர்ச்சி, திரிபு புணர்ச்சி இல்லைங்களா? அதாவது திரிபு புணர்ச்சினா வேற்றுமை புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எந்த ஒரு வேறுபாடும் நடக்காது, இயல்பாக நடைபெறுவது. திரிபு புணர்ச்சினாக்கும் வேற்றுமை புணர்ச்சி. அது மூன்று வகையான புணர்ச்சி நடைபெறும். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி நடைபெறும். சரிங்களா? ஆக அகப்புணர்ச்சி அப்படிங்கிற போது இரண்டு கட்டுருபுகள், அதாவது அ குட்டல் மரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது ஒரு தனி உருபு. இந்த அ என்பது ஒரு கட்டு உருபு. அடுத்து புறப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இரண்டு தனி உருபுகள் இணைவது. இந்த அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சி வந்து தொல்காப்பியர் அவர்கள் 4 விதமாக கூறுகின்றார் என்பதை நாம் பார்த்தோம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக மொழி நூலார் கூறுகின்ற வேறினமாதல் என்றால் என்ன? அதாவது ஓர் இன ஒலிகள் அடுத்தோ தொடர்ந்தோ நிற்கும் போது ஒன்று முற்றிலும் வேறுபட்ட ஒலியாவது உண்டு. அப்போ ஒரே இனத்தை கொண்ட ஒலிகள் அது அடுத்தடுத்து நிற்கும் போது என்ன ஆகும்னா ஒரு ஒலி மட்டும் என்ன ஆயிரும் அப்படின்னா முற்றிலும் வேறுபட்டதாக மாறிவிடும். பாருங்க, பெரிகிரினாஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆறுங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆறு வந்திருக்கு, இந்த இடத்துல ஒரு ஆறு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா பில்கிரிம் அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. அப்போ முற்றிலும் வேறுபட்ட ஒரு உணர்ச்சியாக மாறி இருக்கின்றது பாருங்க, இல்லைங்களா? அதுதான் வேறினம் மாதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து உப்பின்றி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து உப்பின்று என்று ஆவதாக டாக்டர் சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள் கூறுகின்றார். ஆழப்புழை அப்படிங்கிறது ஆலப்புழை என்று VI Subramaniam அவர்கள் சான்று தருகின்றார் வேறின மாதலுக்கு. இந்த லேன்றது பார்த்தீங்கன்னா இந்த ழகரமாக இல்லைங்களா? போதாது அப்படின்னா போராது, ஒட்டடை ஒட்டரை, தகராறு தகராறு, மார்வாரி மார்வாடி. அப்ப பாருங்களேன், ஒரு ஒலி வந்து எப்படி சுத்தமா மாறுபடுது பாருங்க, வேறின ஒலியாக மாறிவிடுகின்றது. இதுவே வேறின மாதல் என்று மொழி நூலார் குறிப்பிடுவர். சரிங்களா? அடுத்து மெய் இடம்பெயர்தல் குறித்து மொழியியலாரின் கருத்துக்களை சான்றுடன் தருக. அதாவது ஒரு சொல்லில் உள்ள மெய்கள் இடம்பெயர்வதுதான் மெய் இடம்பெயர்தல். இப்ப பாருங்களேன், ஒலி நலம் அல்லது விரைவு காரணமாக இவ்வாறு அமைவதுண்டு. பெரும்பான்மை பார்த்தீங்கன்னாக்கும் பேச்சிலையும் சிறுபான்மை இலக்கியத்திலும் இவ்வாறு அமைகின்றது. பாருங்களேன், வைகாசி அப்படிங்கிற வைசாகி, சதை என்பது தசை, விசிறி என்பது சிவிரி, நிதம் என்பது தினம், மருதை என்பது மதுரை, புரடு என்பது கொடிறு, பரடு என்பது படர், அதாவது கன்னடத்துல. அதே மாதிரி பொக்கிலி என்பது கொப்புள் தெலுங்கு மொழியில். அப்ப இந்த மாதிரியான மெய் எழுத்துக்கள் இந்த மாதிரி இடம் பெயர்கின்றன. இதற்கு காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ரொம்ப கஷ்டப்பட வேணாம், அதாவது செயின் பண்ண வேணாம், முயற்சி சுருக்கம் கிடையாது. இந்த சொல்லின் மொழிகளை இவ்வாறு ஒலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மூளை என்ன செய்யுது, வேகமா கட்டளை இடுது. அதனால் உறுப்புகள் என்ன செய்யுது, அந்த அந்த எழுத்துக்களை வந்து விரைவுடன் ஒலிக்கும் போது இவ்வாறு முறை தவறுந்து, அதாவது முறை நெறி மறந்து தவறு செய்வது உண்டு. சரிங்களா? இந்த தவறு தான் மெய்யிடம் பெயர்தல் என்று மொழியியலார் கூறுவார்கள். குறிப்பாக ஆட்டோ ஜெஸ் பெர்சன் அவர்கள் விளக்கம் தருகின்றார். சரிங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இச் அல்லது இர் ஆகிய இரண்டு எழுத்துக்கள்ல இந்த மெய்யிடம் பெயர்தல் என்பது நடைபெறுவதாகவும் மொழி நூலார் குறிப்பிடுவார். சரிங்களாப்பா? இதே மாதிரியான மொழியியல் சார்ந்த கருத்துக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.